porunai அருங்காட்சியகம். இது வெறும் பழங்கால பொருட்களை அடுக்கி வைத்திருக்கும் இடமாக இல்லாமல், நவீன தொழில்நுட்பத்துடன் நமது வரலாற்றை உயிர்ப்புடன் கண்முன் நிறுத்தும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. தனித்துவமான கட்டிட அமைப்பு மற்றும் வடிவமைப்பு. செட்டிநாடு மற்றும் Nellai பகுதியின் பாரம்பரிய கட்டிடக்கலையை பிரதிபலிக்கும் வகையில் முற்றம், திண்ணை, கற்தூண்கள் மற்றும் ஓட்டு வீடுகள் போன்ற அமைப்பில் இது கட்டப்பட்டுள்ளது. சுமார் பதிமூன்று ஏக்கர் பரப்பளவில் இயற்கையான மலைப்பாங்கான சூழலில் ரெட்டியார்பட்டி மலை மீது இது அமைந்துள்ளது. மூன்று முக்கிய காட்சியகங்கள். இந்த அருங்காட்சியகம் மூன்று முக்கிய அகழாய்வு தளங்களை மையப்படுத்தி தனித்தனி பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. நேரம்: காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரை. செவ்வாய்க்கிழமை வார விடுமுறை. நுழைவு கட்டணம்: பெரியவர்கள் இருபது ரூபாய், சிறியவர்கள் பத்து ரூபாய், பள்ளி மாணவர்கள் ஐந்து ரூபாய். பொதுமக்கள் எளிதாக சென்று வர tirunelveli சந்திப்பு மற்றும் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து அருங்காட்சியகம் வரை சிறப்பு நகர பேருந்துகள் இயக்கப்படுகின்றன.